Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஜவ்வரிசி வடை. ஜவ்வரிசி வடைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஜவ்வரிசி நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, ப்ரெட்டு மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ப்ரெட்டை சைடில் உள்ள ப்ரௌனாக இருக்கிறத பூரா எடுத்துட்டு தண்ணியில் முக்கிட்டு நான் இந்த மாதிரி எடுத்து உதுத்து விட்ருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போட்டாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சோண்டு, உப்பு தேவைக்கேற்ப போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம வடை பொரிக்கிற மாதிரி பொரித்து எடுக்கணும். வாங்க எப்படின்றத பார்க்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ச எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. நம்ம இந்த வடையை எடுத்து போடலாம். போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வேகணும். வேக விட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். திருப்பி போட்டாச்சு. வடை ரெடி ஆயிடுச்சு. வடை ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.